வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா ஐரோப்பா வர்த்தக மோதல் தீவிரம், ட்ரம்ப் எச்சரிக்கை. வடகடலில் சரக்கு கப்பல் விபத்து, மாலுமி கைது. போப் பிரான்சிஸ் உடல் நலம் சீராக உள்ளது. உக்ரைன் விடயத்தில் அமெரிக்காவை நம்ப முடியாது, பிரெஞ்சு அமைச்சர் விளாசல். பிரித்தானியாவில் ஒளிந்திருந்த புலம்பெயர்ந்த சிறுவன் ஆயிரத்து ஐநூறு பவுண்ட் அபராதம் பெற்ற தம்பதி. கிரீன்லாந்தில் அமெரிக்க எதிர்ப்பு கட்சிகள் வெற்றி. உலகளவில் ஐம்பத்தாறு மனித சிறுநீரகங்களை விற்ற உக்ரேனிய பெண் போலந்தில் கைது. போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட நிலையில் நூற்று முப்பத்து மூன்று ட்ரோன்கள் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். அமெரிக்கா ஐரோப்பா வர்த்தக மோதல் தீவிரம், ட்ரம்ப் எச்சரிக்கை. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருட்கள் மீது கூடுதல் வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இருபத்தெட்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வரி விதிக்கப் போவதாக அறிவித்தது. அதற்கு பதிலடி உண்டு என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதற்கிடையே கனடா உலோகப் பொருட்கள் மீது இருபத்தைந்து விழுக்காடு வரியை அறிவித்திருக்கிறது. கணினி, விளையாட்டுப் பொருட்கள் உட்பட வரி விதிக்கப்படும் பொருட்களின் மொத்த மதிப்பு இருபது பில்லியன் டாலர் ஆகும். கனடாவின் வரி திட்டம் இன்று நடப்புக்கு வருகிறது. அந்நாட்டின் அடுத்த பிரதமராகும் மார்க் கார்னி ட்ரம்புடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த தயார் என கூறியிருக்கிறார். வர்த்தக மோதலை தவிர்க்க விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வடகடலில் சரக்கு கப்பல் விபத்து, மாலுமி கைது. வடகடலில் விபத்துக்குள்ளான சரக்கு கப்பலின் மாலுமியை பிரிட்டிஷ் போலீசார் கைது செய்துள்ளனர். அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட எண்ணெய் கப்பலுடன் வடகடலில் சரக்கு கப்பல் மோதியது. கவனக்குறைவு, கொலை ஆகிய சந்தேகத்தின் பேரில் ஐம்பத்தொன்பது வயதான மாலுமி கைது செய்யப்பட்டுள்ளார். கப்பல் மோதியதற்கான காரணத்தை புலனாய்வாளர்கள் விசாரித்து வருகின்றனர். அமெரிக்க ராணுவ கப்பலில் சுமார் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் பீப்பாய் விமான எரிபொருள் இருந்தது. கப்பல்கள் மோதியதற்கு சதிவேலை காரணமல்ல என்பதை பிரிட்டிஷ் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். சரக்கு கப்பலில் காணாமல் போன சிப்பந்திகள் மாண்டு போயிருக்கலாம் என அவர்கள் கூறினர். எண்ணெய் கப்பலில் இருந்து விடுவிக்கப்பட்ட சரக்கு கப்பல் இங்கிலீஷ் கரையை நோக்கி இழுத்து செல்லப்படுவதாக பிரிட்டிஷ் கடற்படை கூறியது. சரக்கு கப்பலில் சோடியம் சயனைட் கொண்டு செல்லப்படவில்லை என்று அதன் ஜெர்மனிய உரிமையாளர்கள் உறுதிப்படுத்தினர். இருப்பினும் பெரிய அளவில் எண்ணெய் கசிவு அபாயம் பற்றி நிபுணர்கள் எச்சரித்தனர்.
போப் பிரான்சிஸ் உடல்நலம் சீராக உள்ளது. போப் பிரான்சிஸின் உடல்நலம் சீராக இருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. சுமார் நான்கு வாரங்களாக அவருடைய இரண்டு நுரையீரல்களும் நிமோனியாவால் பாதிக்கப்பட்டிருந்தன. அவர் எப்போது வீடு திரும்புவார் என்னும் விவரத்தை வத்திக்கான் தெரிவிக்க மறுத்துவிட்டது. ஆனால் ஆபத்தான நிலையிலிருந்து அவர் மீண்டு வந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறினர். கத்தோலிக்க தேவாலயத்தின் தலைவரான எண்பத்தெட்டு வயது போப் பிரான்சிஸ் கடந்த மாதம் பதினான்காம் திகதியிலிருந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். உக்ரைன் விடயத்தில் அமெரிக்காவை நம்ப முடியாது, பிரெஞ்சு அமைச்சர் விளாசல். உக்ரைன் விடயத்தில் அமெரிக்காவை நம்ப முடியாது என பிரெஞ்சு ஆயுதப்படைகளுக்கான அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நகர்வுகளை கணிக்க முடியாது உள்ளது எனவும் தற்போதைய நிலையில் உக்ரைனுக்கான முதல் பாதுகாப்பு உத்தரவாதம் உக்ரைனிய இராணுவமே. அமெரிக்கா ஐரோப்பாவிலிருந்து சீனாவுக்கு திரும்புவது ஆச்சரியமல்ல என்பதை நாங்கள் ஒப்புக்கொண்டோம் என ஆயுத படைகளுக்கான அமைச்சர் தெரிவித்தார். முப்பது நாட்கள் போர் நிறுத்தம் முதற்கட்டமாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஆனால் அது எத்தனை தூரம் சாத்தியம் என்பது தொடர்பில் சந்தேகங்கள் உள்ளன எனவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க தூதுக்குழு விரைவில் ரஷ்ய ஜனாதிபதியுடன் முறையான சந்திப்புக்காக மொஸ்கோ பயணமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் ஒளிந்திருந்த புலம்பெயர்ந்த சிறுவன் ஆயிரத்து ஐநூறு பவுண்ட் அபராதம் பெற்ற தம்பதி. பிரித்தானியாவில் தங்களது வாகனத்தில் ஒளிந்திருந்த பதினாறு வயது புலம்பெயர்ந்தவரை பற்றி முறைப்பாடு கொடுத்த தம்பதிக்கு ஆயிரத்து ஐநூறு பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தில் இருந்த மிதி வண்டிகளுக்கு போடப்பட்டிருந்த உரையினுள் சிறுவன் மறைந்திருந்ததை தம்பதி கண்டதும் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். பிரான்சிலிருந்து அவர்கள் பிரித்தானியாவுக்கு பயணம் மேற்கொண்டனர். ஆனால் சிறுவன் வாகனத்தில் ஏறியதை அவர்கள் கவனிக்கவில்லை. எல்லைகளை கடந்தபோது அதிகாரிகளும் வண்டியில் மிதிவண்டிகள் இருந்த பகுதியை சோதனை செய்யவில்லை. பயணம் முடிந்து வீடு திரும்பிய பின்புதான் அந்த சிறுவன் அவர்கள் வாகனத்தில் ஒளிந்திருந்ததை அறிந்துள்ளனர். சட்டவிரோதமாக ஒருவர் வாகனத்தில் ஒளிந்து கொண்டு எல்லையை கடப்பதை தடுக்க தவறியதற்கு உள்துறை அலுவலகம் அவர்களுக்கு அபராதம் விதித்தது. கிரீன்லாந்தில் அமெரிக்க எதிர்ப்பு கட்சிகள் வெற்றி. டென்மார்க்குக்கு சொந்தமான தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலில் எதிர்பாராத விதமாக எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. செல்போன் முதல் பல்வேறு தொழில்நுட்பங்கள் தயாரிப்பதற்கு தேவையான தாதுவளம் நிறைந்த தீவு பகுதியாக கிரீன்லாந்து இருக்கிறது. மேலும் வடக்கு அட்லாண்டிக்கின் வான் மற்றும் கடல் பாதைகளை கொண்டுள்ளது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் கனடா, கிரீன்லாந்து நாடுகளை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்று அந்நாடுகளை அச்சுறுத்தி வருகிறார். கிரீன்லாந்தை சொந்தமாக்கிக் கொள்ள இராணுவ நடவடிக்கையோ பொருளாதார நடவடிக்கையோ எடுக்க தயங்க மாட்டோம் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலானது ட்ரம்பின் சூளுரையையும் டென்மார்க்கிடமிருந்து முழுமையாக சுதந்திரம் பெறுவதையும் மையப்படுத்தி எதிர்கொள்ளப்பட்டது. இந்த தேர்தல் முடிவுகள் வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட நிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக பிரசாரத்தை முன்னிறுத்திய ஜனநாயக கட்சியும் நலேரா கட்சியும் முதலிரு இடங்களை கைப்பற்றின.
உலகளவில் ஐம்பத்தாறு மனித சிறுநீரகங்களை விற்ற உக்ரேனிய பெண் போலந்தில் கைது. சட்டவிரோதமாக ஐம்பத்தாறு மனித சிறுநீரகங்களை பெற்று அதனை விற்பனை செய்து கசகஸ்தானில் சிறை தண்டனை பெற்ற உக்ரேனிய பெண் போலந்து நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச அளவில் மனித உறுப்புகளை கடத்தும் கும்பலுடன் தொடர்புடையவர் உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த கிச்சன்யா பி என குறிப்பிடப்படும் முப்பத்தைந்து வயதான பெண் ஆவார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் பத்தொன்பது வரையிலான காலத்தில் சட்டவிரோதமான முறையில் ஐம்பத்தாறு மனித சிறுநீரகங்களை பெற்று கள்ள சந்தையில் விற்பனை செய்ததற்காக அவருக்கு கசகஸ்தான் நாட்டில் பனிரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தலைமறைவான அவரை கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இன்டர்போல் அமைப்பு தேடி வந்த நிலையில் அவரை பிடிக்க சிவப்பு அறிவிப்பு வெளியிட்டு சர்வதேச நாடுகளின் உதவியை நாடியிருந்தது. இந்த நிலையில் உக்ரைன் நாட்டுடனான எல்லையில் போலந்து நாட்டு பாதுகாப்பு படையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் நேற்று தெரிவித்தனர். ஆனால் கசகஸ்தான் நாட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்க வேண்டிய அவர் போலந்து நாட்டிலிருந்து கைது செய்யப்பட்டதற்கான காரணம் குறித்த தெளிவான தகவல்கள் வெளியிடப்படவில்லை. போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட நிலையில் நூற்று முப்பத்து மூன்று ட்ரோன்கள் தாக்குதல். உக்ரைனின் தெற்கு துறைமுக நகரில் ரஷ்யா பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் நான்கு பேர் பலியாகினர். உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்தை கொண்டுவர சவுதி அரேபியாவில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுடனான போரை முப்பது நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்த உக்ரைன் சம்மதித்தது. இதனைத் தொடர்ந்து தற்காலிக போர் நிறுத்தம் குறித்து ரஷ்யாவுடனும் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. தெற்கு உக்ரைன் துறைமுக நகரமான ஒடேசாவில் பாலிஸ்டிக் ஏவுகணையை கொண்டு ரஷ்யா தாக்கியதில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் அல்ஜீரியாவுக்கு தானியங்களை ஏற்றி சென்ற சரக்கு கப்பல் சேதமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து உக்ரைன் மறுசீரமைப்புக்கான துணைத் தலைவர் அலெக்சி கூறுகையில், துரதிருஷ்டவசமாக இந்த தாக்குதலில் நான்கு பேர் பலியாகினர். அவர்கள் சிறிய மக்கள். அவர்களில் ஒருவர் பதினெட்டு வயதுடையவராவார், மற்றொருவர் இருபத்தி நான்கு வயதுடையவராவார்.